Vellore நகரின் அடையாளங்களில் வேலூர் கோட்டையும் ஒன்று. சுற்றுலா தலமாக விளங்கும் இந்த கோட்டைக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இந்த கோட்டையின் வெளியே அழகிய அகழியையொட்டி பெரியார் பூங்கா செயல்பட்டு வந்தது. இந்த பூங்கா வேலூர் மாநகர் மக்களின் சிறந்த பொழுதுபோக்கு இடமாக திகழ்ந்தது. பொதுமக்கள் காலை மற்றும் மாலையில் இங்கு வந்து பொழுதுபோக்குவார்கள். எனவே இந்த பூங்கா மக்கள் கூட்டத்தால் பரபரப்பாக காணப்படும். இந்த பூங்காவில் அழகிய செயற்கை நீரூற்றுகள், குழந்தைகளுக்கான விளையாட்டு அம்சங்கள், பசுமையான புல்வெளிகள் இருக்கும். இங்கு காலை மற்றும் மாலையில் ஏராளமானவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்வார்கள். இவ்வாறு வேலூர் நகர மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்த பெரியார் பூங்கா கடந்த ஆண்டு மூடப்பட்டது. மூடப்பட்டு பல மாதங்கள் ஆனதால் பூங்கா பராமரிப்பின்றி கிடக்கிறது. இதனால் ஆங்காங்கே செடி கொடிகள் முளைத்துள்ளன. பசுமையாக காணப்பட்ட புற்கள் காய்ந்து உள்ளது. அலங்கார செடிகளும் பட்டு போய்விட்டன. குப்பைகளும் அகற்றப்படாததால் ஆங்காங்கே காய்ந்த இலைகள் குவிந்து காணப்படுகிறது. அதில் மர்ம நபர்கள் தீ வைக்கும் சம்பவங்கள் நடந்து வருகிறது. இதனால் மரங்களும் சேதமடைந்துள்ளது. குடிநீர் தொட்டிகளும் உடைக்கப்பட்டுள்ளது. புதர்கள் மண்டி இருக்கும் பூங்கா சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிவிட்டது. பகல் நேரத்தில் சமூக விரோத செயல்கள் நடந்து வருகிறது. மது பிரியர்கள் அங்கு வந்து மது குடித்து போதையில் தகராறில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பூங்காவில் பொதுமக்கள் அமர்ந்து பார்க்கும் வகையில் த்ரீ டி ஷோ கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதற்காக இருக்கைகள், ப்ரொஜெக்டர் அறை உள்ளிட்டவையும் அமைக்கப்பட்டுள்ளது. அதுவும் தற்போது வரை பயன்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை. வேலூர் நகரின் முக்கிய பொழுதுபோக்கு இடமாக விளங்கிய பூங்காவை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.